போறோம், இங்க வா. ஐயப்பன் வாணே, நீ வா. ஆ, மஞ்சள் சட்டை பளிச்சுன்னு தெரியுது. நீ அது நீ பண்ண வேலை சைலண்டா இருக்க பாரு, போய் சோறு வாங்கன்னு சொல்லிவிட்டு.
அவர் நிக்கிறாரு.
இல்ல.
ஆனா எங்க நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
நான் புடிச்சேன்.
இல்ல, நான் பிடிச்சிக்கிறேன்.
என்ன சொல்லணும் அது மட்டும் சொல்லுங்க.
எங்க இருந்து வரீங்க?
வேற விஷயத்த சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி சொல்லலாம்.
இல்ல இல்ல, இப்ப கேப்டன் சமாதிக்கு நீங்க திடீர்னு வருகை வந்திருக்கு, என்ன காரணம்?
ஓ, அது கேட்குறீங்களா?
ஆமா,
என் அடியன் வந்து பூந்தமல்லி பேரம் பக்கத்துல ஓம் ஸ்ரீ தவம் பெற்ற நாயகி ஆதரவற்ற கருணை இல்லம் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து வீதி ஓரமா சாலை ஓரமா இருக்கின்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்டோர், உணவுக்கு வழி இல்லாமல் இருக்கும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பேரம்பக்கத்தில் சிறுமணமூர் என்ற கிராமத்தில் ஆதரவற்றோர் கருணை இல்லம் ஆரம்பிக்க இடம் வாங்கியிருக்கோம். அந்த இடத்துல ஆதரவற்றோர் கருணை இல்லம் ஒன்று நிறுவனத்துக்காக முதற்கட்ட பணியாக சாலை பணியை வந்து நாங்கள் வந்து துவக்கி முடிச்சிருக்கோம். இரண்டாம் கட்ட பணியாக போர் போடும் பணி வந்து துவங்கியிருக்கோம். அந்த பணிக்காகவும் கட்டட பணிக்காகவும் அன்னதான சேவைக்காகவும் ஐயா கேப்டன் ஐயா அவர்களுடைய துணைவியார் பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். சிவாய நம.
இப்ப அவரோட இதை சந்திச்சீங்க, ஏதோ நினைவுகள் அவரை பத்தினது ஏதோ உங்களுக்கு தெரியுதா?
அவரை பற்றி நினைவுகள்னா மக்கள் மனதில் எல்லோருக்கும் நீங்கா இடம் பிடித்திருக்கார். அதனாலதான் என்றுமே இந்த மக்கள் வெள்ளம் அவர் வழிபட சார சாரையாக கூட்டம் கூட்டமாக நேரம் காலங்கள் பார்க்காத இங்க வந்து வழிபட வந்திருக்கார்கள்.
அவர் ஒரு சாதாரண திரைப்பட நடிகராக இருந்தாரு, மக்களுக்கு வந்து நிறைய நல்லது பண்ணாரு. இன்னைக்கு வந்து கடவுளா அவர் காட்சி அளிக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இறைவன் எந்த வயதுல ஒரு நாணத்தை கொடுப்பார் என்பது தெரியாது. அவர் இருக்கும்போது அந்த ஆற்றல் சக்தி அவர் கொடுத்துருக்காங்க. அந்த நேரங்கள்ல வந்து மக்களும் உணரவில்லை, அவருக்கும் அந்த உணர்வாற்றல் இல்லை. சேவையாக செய்தார். மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படும் இடத்துல அவர் கஷ்டப்பட்டு பாடுபட்டு நடித்து உழைத்து அதுல வருகின்ற வருமானத்தை அதுல ஒரு பாகத்தை மக்களுக்காக செலவு செய்தார்.
அவர் காலம் முடிந்த பிறகு மக்கள் அவரை மனதில் நினைத்து கொண்டு அவருடைய நினைவாகவே அவருடைய நினைவு இல்லத்துக்கு வருகிறார்கள்.
எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர் இருக்காங்க, ஆனா அந்த ஒரு நினை- நினைவு நாள், பிறந்த நாள்னு ஒரு நாள் தான் உணவு போடுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா வருஷமா போட்டுட்டு இருக்காரு. ஒரு வருடம் தொடர்ந்து தாண்டி போகுது.
அவர் தெய்வ நிலையை அடைஞ்சிருக்கார். ஒரு சித்தர்களுக்கு என்ன சமாதி நிலை வருமோ அந்த நிலையை அவர் வந்து அடைஞ்சிருக்கார். எந்த ஒரு அரசியல் கட்சிக்காரர்களுக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் கருடன் வந்து சமாதிகள் ஊர்வலம் வரும்போது கருடன் வருவதில்லை. கருடன் வந்திருக்கின்றால் அவர் வந்து தெய்வ நிலை அடைஞ்சிருக்கார்.
இன்னும் பணி சிறப்பு, பணி பணி தொடர்ந்து சிறப்பு.
என்ன அடியனுடைய
கேப்டனுடைய இந்த பணிகள் போய்கிட்டு இருக்கு.
இது சிறந்துன்னு தான் இருக்கும். இன்னும் மேலும் மேலும் இன்னும் வளர்ந்துட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல இன்னும் பெரிய ஆலயமாக அமையும் இது. ஆமா,
இந்த தானம் வந்து அவங்க குடும்பத்துக்கு அரசியல்ல நீண்ட நாளா நிக்கணும் அப்படின்னு வராங்க. இந்த வருடம் வந்து அவங்க இடம் பெற்றுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
புரியல நீங்க கேட்க.
இந்த அரசியல்ல வந்து அவங்க வந்து பயணிச்சு தான் இருக்காங்க. இந்த வருடம் இந்த இவ்வளவு நன்மை செய்யறாங்க, அது அவங்களுக்கு கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக கேப்டன் ஐயா அவர்கள் செய்த உதவிகள் வந்து எதையுமே அவர் எதிர்பார்க்காம செய்த உதவிகள் தான். அந்த தான தர்மங்கள் அந்த அம்மையாருக்கு பரிபூர்ணமாக அவர் ஓட்டு செல்வத்தை அவர்களுக்கு வழங்கும்.
சுவாமிமலை முருகனுக்கு, வழிவிடு முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, கேப்டன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, கேப்டனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, சதுரகிரி ஆண்டவருக்கு, வழிவிடு முருகனுக்கு.